ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? இது என்னுடைய புது சேனல் ஓப்பன் பண்ணியிருக்கேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா லோனு சம்மந்தப்பட்டது எப்படி ஏர்ன் பண்ணலாம், அதேமாதிரி நிறைய அப்ளிகேஷன்லாம் இருக்குது. அதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதனால தான் இந்த சேனல் வந்து நான் ஓப்பன் பண்ணேன். கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, மறந்துடாதீங்க. நிறைய ட்ராவல்லாம் பண்ணுவேன் நான். ட்ராவல் வீடியோவும் நான் போடுறேன், நிறைய இடம் போவேன். ஓகேவா? எனக்கு ஃப்ரீ டைமில் இந்த மாதிரி வீடியோஸ் லோன் சம்மந்தப்பட்டது, லோன் முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணிடுங்க, அதான் ரொம்ப நல்லது. ரொம்ப எமர்ஜென்சி தவிர்க்க முடியாத சூழ்நிலை மட்டும்தான் அந்த லோனுன்றதை பயன்படுத்தணும், சரியா? அது கூட நீங்கள் எடுத்துட்டீங்கன்னா கரெக்டாக கட்டிடுங்க, இல்லைன்னா மானம் போகிற அளவுக்கு பண்ணிடுவானுங்க, வச்சு செஞ்சிருவானுங்க. ஓகேவா? பயப்படாதீங்க, லோன் வந்து எடுக்கிறத அவாய்ட் பண்ணிடுங்க. எமர்ஜென்சி மட்டும் லோன் எடுங்க, தெளிவாக சொல்கிறேன். மற்றபடி ஏர்ன் பண்ணுற அப்ளிகேஷன்லாம் நான் போடுறேன். அப்படி நான் வந்து மோஜின்னு ஒரு ஆப் வச்சுருக்கேன். அதில் வந்து மானிட்டேஷன் ஆகி இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக காசு வருது. நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக அதை பற்றியும் போடுறேன். அதனால் கொஞ்சம் என்னுடைய சேனலை ஃபாலோ பண்ணிங்க. ஓகே நண்பா, கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே வாங்க. ஃபஸ்ட்டு இந்த அப்ளிகேஷன் ஓப்பன் பண்ணிங்க. பர்மிஷன் கேட்கும். பர்மிஷனுக்கு நெக்ஸ்ட்டு கொடுத்துருங்க. நெக்ஸ்ட்டு கொடுத்தீங்கன்னா உள்ளே போகும். ஹலோ ஹலோ கொடுத்துருங்க. கான்டாக்ட் நம்பர் கொடுத்துட்டு ஓடிபி வந்து லாகின் பண்ணுங்கள். இந்த அப்ளிகேஷன் நேம் நான் சொல்கிறேன், இது ப்ளே ஸ்டோரில் தான் இருக்குது. ஓடிபி வந்து அதுக்கப்புறம் ஓடிபி கொடுத்து லாகின் பண்ணிடுங்க. எனக்கு வந்துட்டுருக்கு. எனக்கு தெரிஞ்சு இது பெஸ்ட் லோன் ஆப் தான். இது புதுசு, 2025 தான் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதுவும் வந்து ஏப்ரல், இப்போ வந்து மே, ஒரு மாதம் கூட ஆகலைன்னு நினைக்கிறேன். ஓடிபி ஆகுது. ஓடிபி வந்துருச்சு. ஓப்பன் பண்ணியாச்சு, சரிங்களா? இப்போ நெக்ஸ்ட்டு வந்து அப்ளை கொடுத்துருங்க. ஓகே கொடுங்க. பார்த்தீங்கன்னா உங்களோட இது கேட்குது, டீட்டெயில்ஸு, மேரேஜ் ஸ்டேட்டஸ்ட்டு, உங்களுக்கு எப்படியோ மேரேஜா அன்மேரேஜா அப்படின்னு சொல்லி கொடுத்துருங்க. அப்புறம் ஃபேமிலி டீட்டெயில்ஸு எல்லாமே கேட்குது. இன்கம்லேருந்து நான் கொடுத்துக்கிறேன். ஓகே, எவ்வளோ இன்கம், ஃபேமிலி இன்கம் வருதுன்றாங்க. நான் ஒரு சும்மா ஒரு தோராயமாக போட்டுக்கிறேன். உங்களுக்கு எப்படியோ நீங்கள் அதே மாதிரி போட்டுக்கோங்க. எவ்வளோ செலவாகுதுன்னு கேட்குறாங்க, கொடுத்துட்டு சப்மிட் கொடுத்துருங்க. அப்புறம் ஒர்க் ஸ்டேட்டஸ் கேட்குது, எங்கே ஒர்க் பண்ணுறீங்க எல்லாம், மந்த்லி இன்கம்மு, எம்ப்ளாயி டைப்பஸ்ஸு, எத்தனை வருஷம் ஒர்க் பண்ணியிருக்கீங்க அப்படின்ட்டு 3 வருஷத்துலேருந்து அப்படி கொடுத்துக்குங்க. 3 இயர்ஸ் அப்படி.
ஆதாரே கொடுத்துக்கிறேன். சேலரி டேட் கேட்டிருக்காங்க, ரீபேமெண்ட் எப்போ பண்ணுறீங்க அதே மாதிரி அதை மென்ஷன் பண்ணி தான் கொடுப்பாங்க. இப்போ கேஒசி டீட்டெயில்ஸ் வந்து நம்ம பண்ணுற மாதிரி இருக்கும். மெயில் கொடுத்துட்றேன் நான். நீங்கள் எப்படியோ அப்படி கொடுத்துக்குங்க. நேம் டைப் பண்ணணும். கேஒசி முடிஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு சிவில் வந்து எவ்வளோ இருக்குன்னு கண்டிப்பாக பார்க்கும். சரிங்களா? எனக்கு 700க்கு 40 கிட்டே வந்திருக்கு. உங்களுக்கு 650 இருந்துச்சுன்னா கூட உங்களுக்கு லோன் கிடைக்கும். ஆனால் ஒரு 7000 10,000க்குள்ளே தான் கிடைக்கும். அந்த அமௌண்ட்டை நீங்கள் எடுத்துக்கோங்க. ஏன்னா நீங்கள் ரொம்ப அதிகமாக எடுத்துக்கிங்கன்னா கட்டுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இப்போ செல்ஃபி ப்ளஸ் பட்டனை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து செல்ஃபி வந்து வரும். நீங்கள் செல்ஃபி எடுத்துங்க, நான் கொடுத்துட்டேன். இப்போ வந்து உங்களுடைய ஃபேமிலியோட கான்டாக்ட் நம்பர்லாம் கேட்கும். கொஞ்சம் யோசனை பண்ணி நம்பர் கொடுத்துக்குங்க. திருப்பி கட்டுற மாதிரி இருந்ததுன்னா கொடுத்துக்கலாம். நீங்கள் கொடுக்கலாம், அடுத்த ஸ்டேஜ் போகாது. வேறு யாருனா நம்பர் கூட கொடுத்துக்குங்க. வேறு யாராச்சும் தெரியாதவங்க நம்பர் கொடுத்து ப்ராப்ளத்தில் மாட்டிக்காதீங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி லோன் ஆப்லாம் வந்து எடுத்திங்கன்னா ரீபேமெண்ட் கண்டிப்பாக பண்ணுறேங்க. பண்ணலாம் பெரிய தலைவலி ஆயிரும். இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு 706 இருக்குது. சரிங்களா? இப்போ அப்ளை லோன் கொடுக்குறேன். 650 600 இருந்தாலும் கிடைக்கிது இந்த லோனில். எனக்கு 40 கொடுத்துருக்காங்க, 40,000 வந்திருக்கு. இப்போ அந்த அமுக்குறி டச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ அமௌண்ட் எலிஜிபிள் இருந்தால் அதுக்குள்ளே நீங்கள் வேணாலும் எடுத்துக்கலாம், உங்களுடைய இஷ்டம்தான். 40 வந்திருக்கு. பட் நான் லோன் எடுக்கலை, உங்களுக்கு நான் சொல்கிறேன், அவ்வளோதான். கேஒசி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ IFSC code number, bank account நம்பர்லாம் கேட்குது. நான் கொடுத்துக்கிறேன். கொடுத்துட்டு வந்துட்டேன். ஸோ அது இப்போ நீங்கள் வந்து கன்ஃபார்ம் கொடுத்துட்டிங்கன்னா அடுத்த ப்ராசஸ் எப்போ உங்களுக்கு பணம் வருதுன்ற மாதிரி. இந்த எஸ்எம்எஸ்லாம் வந்து நான் இன்னும் இது ஆக்டிவேட் பண்ணல, நான் பண்ணியிருக்கேன். சரி, இப்போ இந்த அப்ளிகேஷனோட பார்க்கலாம் ரிவ்யூ எப்படி, எப்போ லான்ச் பண்ணாங்கன்ட்டு பாருங்கள்.
இப்போ பாருங்கள், இதில் எவ்வளோ பர்சன்ட்டு, லோன் அமௌண்ட் எவ்வளோ, டேரிஃப்ஷன் எவ்வளோ, எவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டு, ப்ராசஸிங் ஃபீஸ் வந்து 6%, 5%லேருந்து 6%, ரொம்ப அதிகம்தான். லோன் அமௌண்ட் வந்து பார்த்திங்கன்னா 30,000 40,000. பர்சனல் லோன் வந்து 30,000 வந்து உங்களுக்கு ஜிஎஸ்டி வரைக்கும் இருக்குது. ஆர்பிஐயோட ரிஜிஸ்டர்லாம் இருக்கா அப்படின்னு போட்டிருக்கு. பாருங்கள், டேட்டு 2025 30ஆம் தேதி ஏப்ரல் மாதம் தான் வந்து ரிலீஸ் டேட். இது புது அப்ளிகேஷன். இது ரொம்ப தேவைப்பட்டால் மட்டுமே எடுங்க, தேவையில்லாமல் வந்து எடுத்துகிட்டு கட்டாமல் விட்டுறாதீங்க, ப்ராப்ளம் ஆயிரும். இந்த லோன் ஆப் பார்த்தீங்கன்னா பௌரம் லோன், சரிங்களா? இதை ட்ரை பண்ணாலும் ஓகே தான். நீங்கள் ப்ளே ஸ்டோரில் ட்ரை பண்ணிங்கன்னா வரும். நான் லிங்க் எதுவும் கொடுக்கல, அதனால தான் சொல்கிறேன் திருப்பியும். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்த்தீங்கன்னா மோஜ் அப்ளிகேஷனை பற்றி சொல்கிறேன். அது ஏன் பண்ணுறது தான், அது வீக்கெண்டு நான் உங்களுக்கு ஐடியா சொல்கிறேன். நான் நெக்ஸ்ட் வீடியோ கண்டிப்பாக போடுறேன். சப்ஸ்கிரைபர்ஸ் பண்ணிங்க. ஓகேவா? Bye friends.
Yeah.